வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். மாமல்லபுரம் அருகே நள்ளிரவு தொடங்கி அதிகாலையில் கரையை கடந்தது மாண்டஸ் புயல். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவு முழுவதும் பலத்த காற்றுடன் பெய்தது கனமழை. மாண்டஸ் புயல் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று தகவல். தமிழகத்தின் வட உள் மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மாண்டஸ் புயல் கரையை கடந்தபோது 75 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியதால் கடும் பாதிப்பு. பல இடங்களில் மரங்கள், மின் கம்பங்கள், விளம்பர பதாதைகள் முறிந்து விழுந்து சேதம். சென்னை, கோயம்பேடு, அம்பத்தூர், தேனாம்பேட்டை பகுதிகளில் ராட்சத மரங்கள் வேரோடு சாய்ந்தன. மாநகராட்சி மற்றும் தீயணைப்பு பணியாளர்கள் உடனடியாக வெட்டி மரங்களை அப்புறப்படுத்தினர். பலத்த காற்று வீசியதால் பல இடங்களில் அறுந்து விழுந்த கேபிள் ஒயர்கள். இன்டர்நெட் சேவை பாதிப்பு சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் தீவிரம். சென்னையில் அவசர கட்டுப்பாட்டு அறையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு. காணொலி மூலம் ஆட்சியர்களுடனும் ஆலோசனை. முகாம்களில் தங்கியிருப்பவர்களிடம் நலம் விசாரிப்பு. சென்னையில் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்கள் முகாம்களில் தங்க வைப்பு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாய், தலையணை, போர்வை மற்றும் இரவு உணவு விநியோகம். புயல் கனமழையால் 16 மாவட்டங்களில் இன்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவு. உலகக்கோப்பை கால்பந்து அரையிறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது அர்ஜென்டினா அணி. காலிறுதிப் போட்டியில் குரோஷியாவிடம் தோல்வியுற்று வெளியேறியது பிரேசில் அணி. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தை அச்சுறுத்தி வந்த மாண்டஸ் புயல் மாமல்லபுரம் அருகே நள்ளிரவு தொடங்கி இன்று அதிகாலை 2:30 மணியளவில் கரையை கடந்தது. கடந்த 5ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. பின்னர் கடந்த 7ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அன்று நள்ளிரவு புயலாக மாறியது. மாண்டஸ் என்று பெயரிடப்பட்டுள்ள அந்த புயல் தீவிர புயலாகியது. பின்னர் வலுவிழந்து புயலாக மாறிய மாண்டஸ் புயல் மாமல்லபுரம் அருகே நேற்று நள்ளிரவு தொடங்கி இன்று அதிகாலை 2:30 மணியளவில் கரையை கடந்தது. அப்பொழுது மணிக்கு 75 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் பலத்த காற்று வீசியது. இதனால் சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்தது. மாண்டஸ் புயல் கரையை கடந்தாலும் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்றும் இதனால் தமிழகத்தின் வட உள் மாவட்டங்களில் மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். மாண்டஸ் புயல் மாமல்லபுரம் அருகே கரையை கடந்த நிலையில் நேற்று சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசர செயல்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். காணொலி மூலம் மாவட்ட ஆட்சியர்களுடன் அவர் உரையாடினார். மாமல்லபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டறிந்தார். தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்துரையாடினார். எவ்வளவு மழை பெய்தாலும் காற்றடித்தாலும் அதனை அரசு சமாளிக்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மானிட்டரிங் ஆஃபீஸர் IAS அதிகாரி அளவில் நியமிக்கப்பட்டு அவர்களும் அந்த பகுதிகளுக்கு சென்று என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கவனித்து அதற்குரிய நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எனவே எந்த மழை வந்தாலும் எந்த காற்று வந்தாலும் காற்றடித்தாலும் அதை சமாளிப்பதற்கு, அதிலிருந்து உரிய வகையில் மக்களை காப்பதற்கு இந்த அரசு உரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. அதை தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறது.
சார், மாவட்ட ஆட்சியர்களிடம் பேசியிருந்தீங்க, அவங்களோட பணிகள் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஒவ்வொரு முகாம்லையும் சில முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க, சில முகாம் தங்க வைக்கிற சூழ்நிலை வரல. இருந்தாலும் மக்களுக்கு உரிய வகையில் எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மக்களும் அதற்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். மூலமாக எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுக்கும் பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு தந்தால் அதை வெற்றிகரமாக முடிக்கும்.
மாண்டஸ் புயல் காரணமாக கடலோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார்.
மாமல்லபுரத்திற்கு மட்டும் ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அந்த பகுதிக்கு SDRF, NDRF படைகளெல்லாம் அங்கே நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். செங்கல்பட்டுக்கு மட்டும் 121 பேரை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். கடற்கரை ஓரமாக இருக்கிற மீனவ கிராமங்கள் அல்லது வேறு குடியிருப்புகளெல்லாம் அங்கே இருந்து அவர்களை அழைத்து வந்து தங்குமிடங்களில் கல்யாண மண்டபமோ அல்லது தங்குமிடங்களில் தங்க வைத்து அவருக்கு வேண்டிய உணவு மற்றும் வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். 1936 நிவாரண மையங்களை நாங்கள் தயார் செய்தியில் வைத்திருக்கிறோம். இரவு முழுவதும் இங்கே இருக்கிற அதிகாரிகள் தொடர்ந்து இங்கே இருப்பார்கள். நானும் நடுவில் வந்து இருந்து அந்த பணிகளை புயல் வருகிற நேரத்தில் நானும் வந்திருந்து அந்த பணிகளை செய்து வேண்டிய மாவட்ட நிர்வாகத்துக்கு வேண்டிய உதவிகளை அல்லது அறிவுரைகளை அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்வதற்கு வேண்டிய அந்த முயற்சிகளை நாங்கள் எடுக்கிறோம்.
மாண்டஸ் புயல் கரையை கடந்தபோது சென்னை பட்டினப்பாக்கம், மெரினா காமராஜர் சாலை, நொச்சி நகர், மயிலாப்பூர், சாந்தோம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் பட்டினப்பாக்கம் சாலையில் உள்ள மீன் கடைகளில் மேற்கூரைகள் காற்றில் தூக்கி வீசப்பட்டுள்ளன. சாலையோரம் அமைக்கப்பட்டிருந்த இரும்பு தகரங்கள் சேதமடைந்துள்ளன. கரைகளில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் சர்வ சாலையில் தூக்கி வீசப்பட்டுள்ளன. மாண்டஸ் புயலால் சென்னை முழுவதும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் கோயம்பேடு அருகே சாலையின் நடுவே ராட்சத மரம் முறிந்து விழுந்தது. ஜெகநாதன் நகர் பகுதியில் சாலையின் ஓரத்தில் இருந்த ராட்சத மரம் முறிந்து விழுந்தபோது அப்பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் மற்றும் காவல்துறையினர் மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல் சென்னையில் பலத்த காற்றால் தேனாம்பேட்டை பகுதியில் பெரிய மரம் முறிந்து அண்ணா சாலையில் விழுந்தது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து அம்மரத்தை வெட்டி அகற்றும் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மரங்கள், மின் விளக்கு மற்றும் சிக்னல் கம்பங்கள், விளம்பர பலகைகள் சாய்ந்து விழுந்துள்ளது. அவற்றை சரி செய்யும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் உடனடியாக ஈடுபட்டுள்ளனர். அப்பணிகளை சென்னை மாநகராட்சி ஆணையர் ககன்தீப் சிங் பேடி உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டனர். சென்னை மாநகரம் முழுவதும் பலத்த காற்று வீசியதில் பல்வேறு இடங்களில் இன்டர்நெட் ஒயர்கள் அறுந்து விழுந்துள்ளன. கிழக்கு கடற்கரை சாலை, OMR சாலை, பள்ளிக்கரணை உள்ளிட்ட பகுதிகளில் இன்டர்நெட் ஒயர்கள் அறுந்து விழுந்ததால் பல்வேறு இடங்களில் இணைய சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. அவற்றை உடனடியாக சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
மாண்டஸ் புயலின் தாக்கத்தால் சென்னை மாநகராட்சியின் பல பகுதிகளில் நூற்றுக்கணக்கான மரங்கள் முறிந்து விழுந்தன. இவற்றை உடனடியாக அப்புறப்படுத்தும் பணியில் தீயணைப்புத் துறையினரும் மாநகராட்சி ஊழியர்களும் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். மாண்டஸ் புயல் காரணமாக சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அக்கரை, பனையூர், உத்தண்டி, கானத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. உத்தண்டியில் குடியிருப்பு பகுதிகளை முழங்கால் அளவிற்கு தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். காற்றின் வேகம் அதிகரித்ததால் அந்த பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் அந்த பகுதிகள் முழுமையாக இருளில் மூழ்கின. இதேபோல் கோவளம், முட்டுக்காடு, கானத்தூர், ரெட்டிக்குப்பம், கேளம்பாக்கம், நாவலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. திருப்போரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். மாண்டஸ் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. ஆரோவில், முதலியார்சாவடி, பிள்ளைச்சாவடி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். மாண்டஸ் புயல் காரணமாக ஸ்ரீபெரும்புதூர் ஏரிக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் ஏரிக்கரையைச் சேர்ந்த குழந்தைகள், பெண்கள் உட்பட 111 பேர் மீட்கப்பட்டு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிவந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த 67 பேர் அரசு தொடக்கப் பள்ளியிலும், பென்னலூர் கிராமத்தைச் சேர்ந்த 21 பேர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை வருவாய்த்துறையினர் செய்து கொடுத்துள்ளனர். மாண்டஸ் புயல் காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 56 முகாம்களில் சுமார் 600 குடும்பத்தினர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.
குழந்தைங்களுக்கு பிஸ்கட் கொடுத்தாங்க சார். அப்புறம் சாப்பாடு செஞ்சு போட்டாங்க, பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பாயெலாம் கொடுத்துருக்காங்க சார். இப்போ நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் நிம்மதியாக படுத்துன்னு இருக்கிறோம் சார். இதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து மழை பெய்கிறப்போ என்ன என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார். இப்போ முகாம் போட்டு தங்கியிருந்து இப்போது முகாம் தங்கியிருக்கிறோம். இப்போ நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ பயமாக இருந்தது, என்ன பண்ணுமோ, புயல் காற்று சொல்லியிருக்காங்களே, வீடு தாங்காது ரொம்ப, வீட்டில் மழைலாம் ரொம்ப பெஞ்சுதுன்னா அப்படியே சொட்டு சொட்டுன்னு ஒழுவும். ஒரு வீடு ஓலை வீடெலாம் வந்து பிச்சுன்னு போயிடும். காற்று மழை சொல்லியிருக்காங்க, ரொம்ப பயமாக இருந்துச்சு சார். இப்போ நிம்மதியாக இருக்கிறோம் சார்.
மாண்டஸ் புயல் கரையை கடந்தபோது சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. புயல் வீசும்போது மரங்கள் முறிந்து விழும் என்பதால் கிழக்கு கடற்கரை சாலையில் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. கனரக வாகனங்களுக்கு முற்றிலும் அனுமதியில்லை. அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் கார், டாக்ஸி போன்ற வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன. புதுச்சேரி தமிழக எல்லைப் பகுதியான கோட்டுக்குப்பத்தில் போலீசார் தடுப்புகள் அமைத்து அவ்வழியாக வந்த கனரக வாகனங்களை திருப்பி அனுப்பினர். அவசர காரணங்களுக்காக செல்லும் வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இடைவிடாத பெய்த மழையிலும் சென்னை, சேலம் மற்றும் திருச்சி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் தொடர்ந்து இயக்கப்பட்டன. சென்னையில் மாண்டஸ் புயல் பாதிப்பால் பல இடங்களில் மின்சார கோளாறு ஏற்பட்டது. இதனால் சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் செல்லும் ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டன. தாம்பரம் முதல் சென்னை கடற்கரை வரையிலும், சென்னை கடற்கரையில் இருந்து செங்கல்பட்டு வரையிலும் செல்லும் அனைத்து மின்சார ரயில்களும் தாமதமாக புறப்பட்டுச் சென்றன. எழும்பூரில் இருந்து புறப்படும் மின்சார ரயில் 2.5 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டதால் பயணிகள் அவதிக்கு உள்ளாகினர்.
மாண்டஸ் புயல் காரணமாக புதுச்சேரியில் காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்பட்டதால் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. இதனை காண புதுச்சேரி கடற்கரை சாலையில் பொதுமக்கள் தொடர்ந்து குவிந்தனர். பாதுகாப்பு கருதி கடற்கரை சாலைக்கு வந்த பொதுமக்களை காவல்துறையினர் கடற்கரை சாலையை விட்டு வெளியேறும்படி ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினர். புதுச்சேரியில் கடற்கரை சாலை, பழைய துறைமுகம் பகுதிகளில் கடல் சீற்றத்தை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் கடல் அரிப்பால் பாதிக்கப்பட்ட பிள்ளைச்சாவடி மீனவ கிராமத்தில் முதலமைச்சர் ஆய்வு மேற்கொண்டபோது கற்களை கொட்டி அரிப்பு ஏற்படுவதை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, பிள்ளைச்சாவடியில் கடல் அரிப்பை தடுக்க கற்கள் கொட்டுவதற்கு 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். புயல் மற்றும் கனமழை காரணமாக சென்னை, காஞ்சி, திருவள்ளூர் உட்பட 16 மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி மாவட்ட பள்ளி, கல்லூரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை அறிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மற்றும் சிறுமலை பகுதிகளில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற இருந்த அண்ணா பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வுகள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாடு அலுவலர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று இன்று நடைபெற இருந்த சென்னை பல்கலைக்கழக தேர்வுகளும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக அப்பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட இணைப்புக் கல்லூரிகள் மற்றும் உறுப்புக் கல்லூரிகளில் நடைபெறவிருந்த செமஸ்டர் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இன்று நடைபெற இருந்த டிப்ளமோ தேர்வுகள் 17ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. TNPSC சார்பில் இன்று வனத்துறை சார்ந்த பணிகளுக்கு நடத்தப்பட இருந்த போட்டித் தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று TNPSC தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கொடைக்கானலில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலாப் பயணிகள் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மாண்டஸ் புயல் எதிரொலியால் திருவள்ளூரில் பலத்த மழை பெய்தது. குறிப்பாக புல்லராம்பாக்கம், திருவலாங்காடு, மெய்யூர், மணவாள நகர், பாண்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. திருவள்ளூரின் முக்கிய சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் சிரமத்திற்கு ஆளாகினர். மாண்டஸ் புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. இதனால் தங்களது படகுகளை பூம்புகாரின் துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். இந்த நிலையில் துறைமுகத்தில் முகத்துவாரம் அமைக்காததால் படகுகள் ஒன்றோடு ஒன்று மோதி சேதமடைந்தன. இதையடுத்து தூண்டில் வளைவு அமைத்து முகத்துவாரத்தை தூர்வார மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே கடற்கரையோர கிராமங்களில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்பட்டது. கடல் அலைகள் 10 அடி முதல் 15 அடி உயரம் வரை எழும்பியதால் சந்திரப்பாடி, தரங்கம்பாடி, பெரும்பாள்பேட்டை, சின்னமேடு ஆகிய பகுதிகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கரைகளில் நங்கூரமிட்டு பாதுகாப்பாக நிறுத்தி வைத்திருந்த படகுகள் அடித்துச் செல்லப்பட்டன. அங்குள்ள சுனாமி குடியிருப்பு பகுதிகளில் கடல் நீர் உட்புகுந்ததால் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகினர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கடல் சீற்றத்தால் பல வீடுகள் இடிந்து தரைமட்டமானது. மரக்காணம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடற்கரையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடல் அலைகள் சுமார் 10 அடி உயரத்திற்கு எழுந்து கரைக்கு வந்து செல்கிறது. இதனால் பிள்ளைச்சாவடி கிராமத்தில் உள்ள 6 வீடுகள் முழுமையாக கடல் அலைகளால் அடித்துச் செல்லப்பட்டன. 3க்கும் மேற்பட்ட படகுகளையும் அலைகள் இழுத்துச் சென்றன. இதனிடையே மரக்காணம் கடற்கரையை ஒட்டியுள்ள மீனவ கிராமங்களில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் SP ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர்.
தொடர் கனமழை காரணமாக ஆந்திர மாநிலம் கிருஷ்ணாபுரத்தில் உள்ள அம்மப்பள்ளி அணையில் இருந்து 170 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் தமிழக எல்லையான திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என்றும் கால்நடைகளை அழைத்துச் செல்ல வேண்டாம் என்றும் திருவள்ளூர் ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். கொடைக்கானலில் அடர்ந்த பனிமூட்டம் நிலவியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். மூஞ்சிக்கல், ஏரிச்சாலை, அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் அடர்ந்த பனிமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்தது. இதனால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகன ஓட்டிகள் சென்றனர். மேலும் மழைப்பகுதி முழுவதும் கடும் குளிர் நிலவியதால் பொதுமக்கள் தீ மூட்டி குளிர் காய்ந்தனர். உலகக்கோப்பை கால்பந்து காலிறுதிப் போட்டியில் நெதர்லாந்தை வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தது அர்ஜென்டினா அணி. இரு அணிகளும் தலா 2 கோல்களை போட்டு சமநிலையில் இருந்ததால் கூடுதல் நேரம் ஒதுக்கப்பட்டது. ஆனாலும் இரு அணிகளும் கோல் அடிக்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்தன. இதையடுத்து பெனால்டி ஷூட் அவுட்டில் அர்ஜென்டினா தனது 4 வாய்ப்புகளையும் கோலாக்கியது. அதே சமயம் நெதர்லாந்து 4 வாய்ப்புகளில் ஒன்றை வீணடித்தது. பரபரப்பான பெனால்டி ஷூட் அவுட் முடிவில் அர்ஜென்டினா 4-3 என்ற கோல் கணக்கில் நெதர்லாந்தை வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தது. மற்றொரு காலிறுதிப் போட்டியில் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் பிரேசிலை வீழ்த்தி குரோஷியா அணி அரையிறுதிக்குள் நுழைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாமல்லபுரம் அருகே நள்ளிரவு தொடங்கி அதிகாலையில் கரையை கடந்தது மாண்டஸ் புயல். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவு முழுவதும் பலத்த காற்றுடன் பெய்தது கனமழை. மாண்டஸ் புயல் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று தகவல். தமிழகத்தின் வட உள் மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மாண்டஸ் புயல் கரையை கடந்தபோது 75 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியதால் கடும் பாதிப்பு. பல இடங்களில் மரங்கள், மின் கம்பங்கள், விளம்பர பதாதைகள் முறிந்து விழுந்து சேதம். சென்னை, கோயம்பேடு, அம்பத்தூர், தேனாம்பேட்டை பகுதிகளில் ராட்சத மரங்கள் வேரோடு சாய்ந்தன. மாநகராட்சி மற்றும் தீயணைப்பு பணியாளர்கள் உடனடியாக வெட்டி மரங்களை அப்புறப்படுத்தினர். பலத்த காற்று வீசியதால் பல இடங்களில் அறுந்து விழுந்த கேபிள் ஒயர்கள். இன்டர்நெட் சேவை பாதிப்பு சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் தீவிரம். சென்னையில் அவசர கட்டுப்பாட்டு அறையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு. காணொலி மூலம் ஆட்சியர்களுடனும் ஆலோசனை. முகாம்களில் தங்கியிருப்பவர்களிடம் நலம் விசாரிப்பு. சென்னையில் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்கள் முகாம்களில் தங்க வைப்பு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாய், தலையணை, போர்வை மற்றும் இரவு உணவு விநியோகம். புயல் கனமழையால் 16 மாவட்டங்களில் இன்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவு. உலகக்கோப்பை கால்பந்து அரையிறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது அர்ஜென்டினா அணி. காலிறுதிப் போட்டியில் குரோஷியாவிடம் தோல்வியுற்று வெளியேறியது பிரேசில் அணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.